மாலையில் அழுகை என்றார், காலையில் அக்களிப்பு. மாலையில் அழுகை என்றார், காலையில் அக்களிப்பு. கோபமோ ஒரு நிமிடம், கோபமோ ஒரு நிமிடம், கிருபையோ நித்தம் நித்தம், அவர் கிருபையோ நித்தம் நித்தம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும் என சங்கீதம் 30:5 வாசிக்கிறோம். இதயம் வலிக்கும் நோவுகளை கொண்ட இரவுகள் ஒருவேளை நம்மை சூழ்ந்து கொள்ளக்கூடும். நமது தோள்கள் தளர்ந்து கால்கள் தள்ளாடி மூச்சு திணறும் அவல நிலை கூட தோன்றலாம். ஆனால் விடியல் ஒன்று காத்திருப்பதை விசுவாசமுடையோர் அறிந்திருப்பர். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, அவர்களுக்கு கண்ணீரால் நனைந்த ஈர இரவுகள் மாறி ஆனந்தம் விளையாடும் வசந்த கால பகல்கள் வரும். வெட்கத்தின் போர்வைகளை கொடுத்த இரவுகள் மாறி புன்னகை பூக்கும் பகல்கள் வரும். துயரம் நிறைந்த இரவுகள் விலகி துதிகள் நிறைந்த பகல்கள் வரும். பாடுகள் நிறைந்த இரவுகள் பாட்டுகள் நிறைந்த பகலாக மாறும். உலகில் மெல்லிய வெண் பஞ்சு மெத்தையிலும் சுகமான மார்பு நமது நேசரிடம் உண்டு. சுகமாக இளைப்பாறுவோமா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களின் அழுகையை அறிந்தவரே, உம் கணக்கில் இருக்கும் எங்கள் கண்ணீர் துளிகளை நீர் மாற்றி களிப்பின் சத்தத்தால் எங்களை அலங்கரிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நிச்சயம் எங்களுக்கென்று ஒரு புதிய விடியலை நீர் வைத்திருக்கிறீர். ஒரு நாளும் எங்கள் விசுவாசத்தை நாங்கள் இழக்காதிருக்க கிருபைதாரும். எங்கள் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.